சங்கிலி என்று கொடுத்துருக்கணும். அப்படி இருக்கு சங்கிலி. ஆனால் வேற மாதிரி கிடக்கு. என்ன என்னன்னு தெரியல, அது என்னன்றது எனக்கு சொல்ல தெரியாது. ஆனால் ஏதோ வித்தியாசம்.
ஆறு என்ன? ஆ ஓகே.
வேட்டி மாதிரி கட்ட சரியான ஆத்தமாகிறாங்க. ஒரு மாதிரி தரம் வைக்கிறது கூட பிடிக்காது. சட்டப்படிடா. என்ன இடம் இது?
இது ரத்தினபுரம்.
பக்கம் ரத்தினபுரம்.
ரத்தினபுரம்.
ரோட்டை பார்த்தீங்களே, பின்னேற டைம்ல சும்மா மாமரம் தென்னை மரம் இதுல பார்க்க கடுப்பா தான் இருக்கும். என்ன செய்யறான்னு பாருங்க. நீங்க இந்த ஏரியால யாரும் இருந்திருக்கலாம். உங்களோட இனம் பேர் இனம். வணக்கம். ஏன்டா அந்த பேர் அடிக்கிறவங்க எடுத்துட்டு போயிடுவாங்கடா.
அதுக்கு காப்பு மாதிரி எல்லாத்தையும் காலில் கொழுவலாம் தானே. மாட்டுக்கு இப்படி சூடு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அதுதான் என்ன
ஆனா அது கேஸ் தெரியுமா சூடு வைக்கிறதா என்ன?
அது என்ன அந்த பெரிய இடுப்பை சரியா சூடாக்கி தான் மாட்டின் உடம்புல சூடு வைக்கணும்.
உண்மைதான். அது சூடு வைக்காம தான் காப்பு கலர் போடுற மாதிரி கலட்டி கொண்டு போற மாதிரி இருக்கு.
ஏதாச்சும் காப்பு மாதிரி கழுத்துல அந்த வளையம் மாதிரி
அதில்
அந்த தோடு மாதிரி கொடுக்குறது.
போடு.
அது
திருவண்ணாமலை குளத்தால போறோம். இதை பார்த்தீங்களே வேலை. உங்களுக்கு என்னப்பா சிலையோ உண்மையோ? உண்மைதான்டாப்பா. ஆட்டோ ஓட்டத்தை பார்த்தா நிக்க போத மாதிரி கிடக்குது. சவுண்ட் எல்லாம் வித்தியாசமா கிட.
அது இது அது ஆட்டோ நிக்காத ஒரு காலம்
எது அப்படியே வித்துப்பட்டு வேற ஆட்டோ எடுத்துருவோமே.
வேண்டாம், நிற்க கூடாது ஒரு காலம். ஏன்னா இந்த ஆட்டோ மாதிரி எந்த ஆட்டோ அமையாது.
நான் எடுத்தாரு நான் எடுத்தாரு
ஆ ஓ என்ன தெரியாது, தெரியாது, அமையாது இந்த ஆட்டோ மாதிரி.
எப்படி ரோட்டை பார்த்தீங்களே, இப்படி ரோட்ல எல்லாம் நீங்க ஓடுறது கொடுத்து வைக்கணும். இங்க வேற எனக்கு இப்படி நடத்தலாண்டா இருக்கணும்டாப்பா. இந்த பாரு, இந்த இல்ல அந்த பழம் சாப்பிட்ற பழம் நஞ்சு கிஞ்சு இருக்காது. அதான் சாப்பிட்றவங்க அந்த வெத்தில மாதிரி ஏதோ ஒன்று. ஆனா நல்ல வாழ்க்காம்பாள்ற என்ன. ஆனா உனக்கு இது பிடிக்காது நெஞ்ச. ஆ இங்கே பிடிக்கும். இப்படியாண்டா ஓகே. இங்க பாருங்க, வானம் கலர் மாறிக்கொண்டு வருது. என்ன ஓட காட்டா உள்ளது என்ன விடாமடா அப்ப இப்படி வழியாக. இங்க பாருங்க, நாங்கள் இப்போ எங்க நிக்கிறோம்டா.
ரூமுக்கு வெளியில
என்ன முகம் எல்லாம் ஒரு மாதிரி கிடக்கு.
சுருங்கி போய் வீங்கி போச்சு முகங்க.
ஆ பெப்சி குடிச்சிட்டீங்க போல.
பெப்சி உடம்பு இல்லாம கிடக்கு மக்களை தலை.
எனக்கு என்ன ஒரு முகம் ஒரு சோப்பு கூட இல்லையடாப்பா கழுவுறதுக்கு.
நாங்கள் தயாராக வர்றையில வளமையா.
கண்ணு எல்லாம் சுமந்து போச்சுன்னா கொஞ்சம் ஏரியா ஒளிம்பிட்டோம். அங்கே சூரியன் வந்து மேலே வந்து நிற்குது.
நல்ல ஒரு இஞ்சி டீயும் வேற என்ன குடிக்கணும்?
இஞ்சி டீ அடிச்சு இல்லை லெமன் ஜூஸ் ஒன்று அடிச்சா கணக்காரு.
லெமன் ஜூஸ் கொடுத்தா ஓகே இருக்கும். இதுக்குள்ள ஹாலை கீழே வச்சு விட்றாங்க, கீழே போயிடுவோமா?
நல்ல வேலை. இப்போ நேற்று நான் கதவு துறக்கல நினைக்கிறேன்.
ஆ திறந்து தான் உள்ள போயிருப்பீங்க. நல்ல ஒரு தரமான ரூம் உண்டு. நல்ல ஒரு பெரிய ரூம், ஏசி ரூம். அப்படியே சுற்றி வேற லெவலில் இருக்குது. தொண்டை இந்த பயணம் இப்படி இதே உடுப்போடையே போகிறதான் ஏன் என்ன ஏன்னா ஆனால் நீ ஸ்டைல் ஸ்டைலாக வலிக்கிறா என்ன?
தமிழ் இந்த கடையில
இந்த கடையில வாங்கினாங்க.
தமோசன கடையில் வாங்கினாலும் நாங்கள் ரூம் நல்ல வடிவான ஒரு ரூம் உண்டு. நிறைய ரூம்ஸ் இருக்குது. நீங்கள் வேணுமெண்டா வந்து எடுக்கலாம். நல்ல ஒரு ஏசி ரூம், பெரிய ரூம். நான் எதிர்பார்த்ததை விட நல்லா இருந்தது. ட்ராவல் பண்ணுறாங்களும் வரலாம். இதுக்கும் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆஃபர் தெரியுமா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஐயாயிரம்னா
என்னது நாற்பது
ஓ ஆ ஃபோர்ட்டி பர்சன்டோ? ஓ அப்போ சொல்லுவோம் எவ்வளோ ஃபோர்ட்டி பர்சன்டா?
நாற்பது வீதம் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்.
நாற்பது ரூம்டா ஐயாயிரத்துக்கு இவ்வளோ நாற்பது ரூம்டா கணக்கு பார்க்கணும். இஞ்சி டீ குடிச்சா அப்புறம் ஓகே இருக்குமோ? இஞ்சி டீ குடிச்சா பிறகு அவர் அது இந்த கணக்கு வடிவ சொல்லுவாராம். என்ன கொஞ்சம் முறங்கி கவனமாக இறங்கி போனீங்கன்னா சரி. எங்க யாழ்ப்பாணம் பழிக்கு ராஜோ? ஆனால் ஏதோ வேற மாதிரி கிடக்கு. என்ன என்னன்னு தெரியல. அது என்னன்றது எனக்கு சொல்ல தெரியாது. ஆனால் ஏதோ வித்தியாசம் ஃபீல் பண்ணுது. ஆனால் எங்களுக்கு தான் அந்தெல்லாம் வந்து கூட டிரைவர் வர்ற எங்களுக்கு பின்னால் டிரைவர் டிரைவர் தான் ஓட வேண்டி வரும். மேபி நானும் ஓடுவேன். நானும் ஓடலாம்னு நினைக்கிறேன். சாப்பிடுவேன். அதுக்கு முதல் டீ குஞ்சி டீ குடிச்சு ஜப்னா கேட்கல குடிச்சிட்டு காட்டு ஜப்னா கேட்கல இரவு அப்படி இருந்து இப்ப கிடக்கு வேணும் காட்டுறதுக்கு கிடக்கு. என்ன ஈக்கே?
இந்த புதுச்சேரி ரெண்டு காட்டுறீங்களோ?
ஓ அம்மாட்டா சரி. இந்த ஊசி தான் இப்போ தேடி கொண்டு வந்து நாங்கள் நேரம் திருலங்கால குப்பைகளை கூடாது. குப்பையை கவனமாக சேர்த்து வைக்கணும் தெரியும். முக்கிய பார்த்தா ஒரு மாதிரி தான் கிடக்கும், ஒன்றும் செய்யலை. அது என்னென்னா எனக்கே தெரியும், அப்படி தான் கிடக்கும். இப்போ வந்ததுலேருந்து ஸ்ரீலங்கா வந்ததுலேருந்து ஸ்ரீலங்கா வந்ததுலேருந்து வலிக்கிட்டதுலேருந்து அப்படி தான் கிடக்குது. எனக்கு என்ன திருப்பி ஓஷன் போகணும்.
எடுத்துட்டு வந்தேன்.
எப்படி டிஷர்ட் வெள்ளக்காரமே கிடக்கு.
எங்க அந்த டீஷர்ட் வாங்கினது?
இது நான் உங்கள் சங்கானையில் ஒரு கடை கிடக்கு, அதெல்லாம் போனால் பேர் சொல்லக்கூடாது. என்னென்னா ஏன் முகம் இப்படி கிடக்கு வெள்ளையாரையில்
அங்க இருந்துட்டு வந்தா அப்படித்தான்.
இந்த மந்திரம் அப்படி கிடக்கு. சரி இந்த கமலம் கரெக்டாக கூடங்க. என்ன ஒரு டீ ஒன்று அஞ்சு டீ ஒன்று குடிச்சிட்டு வலிக்குவாங்க.
ஓ
வாங்க ஒரு அஞ்சு டீ ஒன்று கொடுப்பேன். டிரைவர் ரெடியா நீங்கள் ஓடுறதுக்கு?
நான் ரெடி. நான் கொழும்புக்கு இல்லை உங்கையும் விடுவேன், காலிக்கும் விடுவேன்.
எத்தனை போய் போய் வச்சிருக்கீங்க.
ஆறு
உண்மையான வாகனம் டிரைவர் நேரம் சொல்லு.
உண்மையான விஷயமா தான் டிரைவர் என்றவன் எல்லாம் சொல்லக்கூட இத்தனை மணிக்கு போய் சேருவோம்.
நான் நான் என்ன சொன்னேன்?
நீ சொல்லியா இருக்க என்ன தெரியாது பாப்போம்.
ஆறு ஆறு எழுத்துனா
பாப்போம், போய் சேருவோம், பாப்போம்.
இப்ப இவன் இந்த கதை உனக்கு சொல்லியிருக்கிறான், அதை நீ இங்க சொல்லியிருக்கிற.
கணக்க
டெய்லி ஏசிக்கு தானடா இருக்கிறீங்க?
டெய்லி ஏசிக்கு இருக்கிற நித்திர போடுறது.
வாழ்க்கை ஏசி இருக்கிற வாழ்க்கையா மாறிட்டு ஏசி கடைக்காரன் நீங்க ரெண்டு பேரும் கடைக்கு தான். இப்ப எங்க யாழ்ப்பாணமும் கொழும்பு போகிறது?
கொழும்பு.
கொழும்பு யாழ்ப்பாணம் போவோம்.
இப்போ பவனியா தாண்டி போகல, பவனியா போகல.
ஆ
ஏன் யாழ்ப்பாணம் கொழும்பு போவோம்? யாழ்ப்பாணம் போவோம்.
போம்பா.
இஞ்சி இஞ்சி பிளேன் டீயும். இது என்ன டீ?
குடிக்கிறேன்.
ஆ, குடிக்கிற டீயும் கொண்டு வந்திருக்கு.
நல்லா இருக்கு,
விடியவில்லை குடிக்க எப்படி இருக்கும்? ஒரு மெக்கொண்டு தந்தோம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா. நாங்கள் ஒரு ரை ஒன்று பண்ணி பார்ப்போம். அதாவது இலங்கையிலே ஒரு நான் ஒரு ஃபேமஸான ப்ளோக்கர். இதான் இந்த டீ பேக்கெட் கண்டுபிடிச்சா சொல்லு பார்ப்போம். உலகத்திலே
இது கண்டுபிடிச்சோம்.
இல்லை, எனக்கு மட்டும் தெரியும். யாருன்னு சொல்லு பார்ப்போம். நல்ல காரமா பதமான இனிப்பு. பாருங்க, சூப்பரா இருக்கு. நீங்களும் விடிய வெள்ளன் எழும்பி இந்த வெயில்ல, அதாவது விடிய வெள்ளன் எழும்பி கதிரி ஒன்று எடுத்துக்கொண்டு போய் வெயிலுக்கு முன்னுக்கு வச்சு விட்டு அந்த கதிரையில இருந்து ஒரு இஞ்சி டீ இஞ்சி பிளேன் டீ ஒன்று அடிச்சியலன்னு சொன்னா வேற லெவல்ல இருக்கும். விடிய வெள்ளன் ஒரு புத்துணர்ச்சியா தலைவர் வாரார்.
அப்ப சங்கிலி ஒன்று கொடுத்துருக்கணும். அப்படி இருக்கு சங்கிலி.
மணிக்கூட்டுக்கும் சங்கிலிக்கும் ஐபோனுக்கும்
வேற இல்லை, வேற என்ன
இப்படித்தானே இப்போ நான் பிடிக்கணும். இப்படி பிடிச்சா மணிக்கூடு தெரியும்.
மணிக்கூட தெரியாது.
ஆ, இப்போ நாங்கள் வலிக்கிட்டோம் மக்களை கொழும்புக்கு.
டிரைவர் தான் என்னடா கட்டி விடணும்.
இது இப்போ போகிற பாதையில இதை கலட்டி மாற்றும்.
பல்லு எல்லாம் சரி.
ஒரு பே ஒரு மாதிரி கிடக்கு
நான் சூடாக குடிக்கும் நான் சொன்னேன் அந்த.
தேவையில்லாது அது கொமண்டு மடிச்சு போட்டாங்க.
ம் ஆ நான் நேற்று பெப்சி வேண்டாம் இல்லையே.
அது சரி, நான் கேட்டேன்.
மிஸ் பண்ணி நம்ம இன்றைக்கு
அவர் ஒரே அவசரம் அவசரமாகவே போய் கொண்டிருக்கிறார் என்ன. ஓகே, இப்போ என்னென்னா நாங்கள் வந்த வேலை முடிஞ்சு இதுக்கு பிறகு எங்கே போக போகிறோம்டா அதை நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், கட்டாயம் கண்டுபிடிப்பீங்க. உங்க நடந்து வந்து இங்கேடா இப்போ இதுக்கு பிறகு நல்ல கதை இருக்குன்னு தானே இங்கே.
நடந்து வந்து விடிய வெள்ளன்னு ஒரு அஞ்சு மணி அஞ்சரை போல வெளிக்கிட்டு நாங்கள் இங்கிருந்து இங்கிருந்து வெளிக்கிட்டு பவனியாவுக்கு பங்கல் வந்தவன்.
ஆ அவங்க
பவெல்லாம் பவனியாவுக்கு படம் தக்காளி.
ஆ
நான் போகிற பாதையில் ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்ட இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டிக்க கொஞ்சம் எனக்கு இயலாம போச்சு.
மணி கொடுக்காட்டு இல்லை. ஆ
இயலாம போக என்ன வந்து விட்டேன், நான் போவிட்டேன்.
ஆ ஆ பஸ் எடுத்து போட்டா.
பிறகு மதுவுக்கும் சரி வரையில நான் பஸ் ஏறி போவிட்டேன். அது வீடியோவிலேயே கிடாக்கு.
ஆ ஆ
பிறகு மதுவுக்கு மேலாது மது வந்து செல்லி செல்லிக்கு மேலாம செல்லி சீனி சீனி வருத்தக்காரனுக்கு அவனுக்கு மேலாம அப்போ அவனை முதல்ல தக்காளியும் பவியும் தான் மினக்கட்டு வந்தவங்க கடுமையாக இயலாது அவங்களாலேயும் வந்தாயில் ஒரு கடையில் இருந்துட்டாங்க.
ஆ சீனிக்கு சீனி தானே அவன்.
சரியா இயலாது
வாஷ்ரூம் கடபடபடன்னு போல வெடிக்குது போல வாஷ்ரூமில் நித்திர உள்ள அடியில் அமைதியே இருக்கும்.
ஆளுக்கு இயலாது.
ஓகே, நான் டிரைவர் ஆகிறேன்.
உங்களோட டிரைவர்
ஓ இஞ்சி டீயோட வலிக்கிடுவோம். என்ன அது முடிஞ்சானே வேறு யாழ்ப்பாணம் போவோம்.
வலிக்கிறோம்.
விடிஞ்சு வீடுகளை போய் வேற அது
வீடு போகிறதோட கடைக்கு போகணும். கடையை நடத்துறது இல்லை ஒன்று. நீங்கள் கடையை திறந்து வச்சு விட்டு இங்கே வலிக்கிட்டு கொண்டு செய்கிறீங்க. தண்ணி பத்திர மாட்டாங்க.
கண்டிப்பாக தான் எடுத்தது நீங்களே.
ஆ நான் எடுத்து வந்துடுறேண்ணா. நீங்கள் எடுத்துறேன் இல்லை நான் தான் எடுத்து வந்தேண்ணா.
ம்
ஓகே, இப்போ டிரைவர் கொஞ்சம் தெரியும் தானே, ஃப்ளைட் மூட்ல எல்லாம் போக சான்ஸ் இருக்குது. எல்லாத்துக்கும்
ஃப்ளைட் மூட் இங்கிலீஷ் மூட்ல எல்லாம் போக சான்ஸ் இருக்கு.
எல்லா மூட்லேயும் போவார். ரெடியாக இருங்க. என்ன
அது இது இது போட்டு இழுக்கணும். சோக்கு சோக்கு போட்டு சோக்கு போட்டு இழுக்கணும். சோக்கு போட்டு தான் இழுக்கணும்.
எங்கடா சோக்கு எங்க
சோக்கு இந்த விடிய வேணா இன்ஜின் சூடாக இருக்கணும். சூடாக்கணும். இன்ஜின் இனி வலிக்கணும் உங்களுக்கு.
உங்க குளிக்கலாமா? போய் குளிச்சிருக்கலாம் நல்ல வடிவ அந்த இதில் குளிக்கிறதுக்கு.
ஓ, அதுல தொட்டி கிடக்கு என்ன குளிக்க.
என்ன போ அப்படிங்க போ சாமியோ. ஓகே மக்களே, எனக்கு தரம் இந்த பயணம் ஒரே தலையடியுடன் இருக்க போதும்.
இன்றைய பயணம் எப்படி இருக்க போகணும் நாங்கள்
அது மட்டும் படியா தெரிஞ்சுட்டு ரிவர்ஸ் கியர் எங்கேடா?
ரிவர்ஸ்
யோசிக்கிற
லைவ் கேமரா இல்லையாது.
கேமரா வேலை வேலை இங்க வேலை சொன்னதான் இருக்கு.
ஓ
கேமரா வேலை சொன்னதான் இருக்குது.
கமரா வேலை
அது கேமரால தெரியல ஒன்றும்.
கோப்பனை பாட்டுனா பெட்ரோல் விடுத்தான்.
இப்படியே மூவ் பண்ணுவோம். அண்ணா வணக்கம் அண்ணா.
பாய் சென்று வருகிறோம்.
அப்னா கேட்வேல ஒரு நல்ல ஒரு அனுபவத்தோட போகிறோம். தனியாக வீடியோ எடிட் பண்ண வேணும்.
எனக்கு வேண்டாம் இந்த ஏரியா தாண்டி நாங்க போக மாட்டோம் மாதிரி கிடக்கு. இங்கே நிக்க போறோம் போல. அப்படி ஒரு
போனா தான் இன்றைக்கு போயே ஆகணும். இன்றைக்கு போய் நாளைக்கு உடுப்பு அனுப்பியே ஆகணும். இல்லாட்டி கடை
பூட்டி போட்டு போயிடுவாங்களா அவங்க?
ஏன்னா நெக்கிற மாதிரி இல்லை. செலெக்ஷன் எல்லாம் இருக்குன்னா எப்பயுமே கஷ்டம்.
செலெக்ஷன் உங்களுக்கு இந்த முறை தரமா இறக்குறோம். அதை விட டெலிவரி மாதிரி இது உங்களுக்கு எல்லாரும்
டெலிவரி வருது, டெலிவரி எல்லா இடத்துக்கும் டெலிவரி இருக்குது. அதுக்கான வேலைகள்
வேர்ல்டு வைடு டெலிவரி பண்ண போறோம். அப்ப கபிலா அது என்ன மண்டேடி மோக்கியோ
ஓரளவு பரவாயில்லை.
ஒரு பாட்டை போடன் பிள்ளையார் சொல்லி போட்டு
சொல்லி போட்டு
ஏன் அந்த வாகனம் எடுத்தாலே விடிய வாகனம் ஒன்று இல்லை, எதுவா இருந்தாலும் பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிறாரு. அது தமிழர் பண்பாடு.
பிள்ளையாரடா நாங்க அப்படியும் புடியப்புறம் ஒரு
பிள்ளையார் சொல்லி போட்டு தான் எதுவா இருந்தாலும் நாங்கள் எழுத ஆரம்பிக்கிறோம்.
இதையெல்லாம் பார்த்து வெளிநாட்டுல இருக்கிற ஆட்களுக்கு கடுப்பா போகுது. ஆனா என்ன சொல்லுங்க, இந்த சந்தோஷம் எல்லாம் உங்களை சந்தோஷத்தை மட்டும் தான் காட்டுறோம். அவளே நாங்க காட்ட இல்லை இல்லைங்களா? நேற்று தான் நித்திரை இல்லாம ஒன்றரை வர வீடியோ எடிட் பண்ணதை நாங்க காட்ட இல்லை.
அதெல்லாம் காட்டினா நீங்க
அதெல்லாம் ஜாலியா படுத்திருக்கேன்னு சொல்ல மாட்டோம். அப்படியே கஷ்டம்தான். இந்த மாதிரி
படுக்க மாட்டேன்
பன்னெண்டு ஒரு மணி
மாட்டேன்.
பன்னெண்டரை ஒரு மணி ஒரு மணி இருக்கு.
யோசிச்சு வாழ்க்கை என்றது வட்டம்.
அந்த வட்டத்துக்கு நாங்கள் என்ன பண்றோம்? போடுங்க ஒன்று பாய் பல்லு விழுக்கிறீல
செஞ்சு.
கல்லு கடைக்கு கொண்டே விட மாட்டீங்களோ?
ஆ கல்லுக்கு கடைக்கு கொண்டே விடல, அது வச்சா இருக்கும்.
கல்லு கடைக்கு இப்ப இந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு அம்மா செருப்பால் அடிக்க போதும்.
இதுதான் இதுதான்.
ஆ? விடு.